இப்போ இந்த பதிவில் பட்டி வந்து எப்படி தைக்க போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொன்ன பதிவுலலாம் சொல்லியிருப்பேன், பட்டி வந்து நார்மலாக தோராயமாக எடுக்கக்கூடிய அளவு தான். நம்ம கீழே மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ப்ளவுஸ் பீஸில் வச்சு மார்க் பண்ணி எடுப்போம். இப்போ அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பட்டியை வந்து மடித்து தைச்சிட்டு அதில் அளவு எடுக்கிறது. அதே மாதிரி பீஸ் வந்து ஒரு பக்கத்துக்கு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இதே பீஸில் துணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா வேறு கிளாத்து தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ அந்த கிளாத் போடும்போது இந்த லைனிங் பீஸை திரும்ப ரிட்டன் விரட்டி எடுக்கும்போது இந்த கிளாத் வந்து வெளியே நமக்கு தெரியாது. அதனால தான் இதில் இதை கீழே வச்சுட்டு என்னோடய ப்ளவுஸ் பீஸை அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நான் லைனிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும், கீழே இந்த பீஸ் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு ப்ளவுஸ் பிட்டு இருக்கும், அதுக்கு மேலே தான் லைனிங் கிளாத்தே இருக்குது. லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தான் பீஸை ஒன் பை ஒன்னாக எடுத்து வைக்கணும். முன்ன பின்ன வச்சிங்கன்னா இந்த பீஸ் வந்து அசிங்கமாக அடுத்த பக்கம், அதாவது லைனிங் பக்கம் அசிங்கமாக இந்த கலர் வந்து இது தனியாக தெரியும். நமக்கு லைனிங் பீஸில் இவ்வளோ தான் பீஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த பீஸு பேக்கில் வந்து போடுறதுக்காக நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எப்படி தைக்கணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க. இதில் நீங்கள் ஒரு 1/2 இன்ச்சு கணக்கு பண்ணி இதில் தையல் போட்டாலே போதும். அதுக்கப்புறமேட்டு அந்த சைடு அந்த மடிப்பு உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு தையல் போட்டுக்கோங்க, அமுக்கடி தையல் மாதிரி. இப்போ இந்த மாதிரி தையல் போடக்கூடிய பட்சத்தில் இந்த பீஸ் என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஆப்போசிட் சைடு போயிடும். நமக்கு இந்த சைடு பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும். பீஸை நான் லைனிங் பீஸை பரட்டி எடுத்துட்டேன். இப்போ பரட்டி எடுத்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் க்ரீன் கலர் பீஸ் தான் இருக்குது. இந்த கலர் பீஸ் வந்து உள்ளே போயிருச்சு நமக்கு. இப்போ அடுத்த பீஸையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பட்டி வந்து நம்ம தோராயமாக இப்போ ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு பகுதி வி பக்கமும் ஒரு பகுதி கொக்கி பக்கமும் வரணும். இந்த ரெண்டு பக்கமும் நம்ம சமமாக அளவெடுத்து வெட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எப்படி அதில் வச்சு மார்க் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேக் பீஸோடைய அளவை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு இதில் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஜாயிண்ட் போட்டுக்கோங்க. பொதுவாக எல்லாமே நீங்கள் டபுள் அடி கொடுத்தீங்க அப்படின்னாலுமே ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ நான் ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பட்டி வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வலது பக்கத்தை நான் எடுத்துக்கிறேன். எந்த பக்கம் வேணாலும் நம்ம மார்க் பண்ணலாம். ஆனால் வலது பக்கம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் வலது பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பட்டி பீஸ் இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு சைடும் மார்க் பண்ணியிருக்கேன். நான் இந்த வலது பக்கத்துக்கு உண்டான பகுதியை நான் எடுத்துக்கிறேன். இந்த பட்டி பீஸை நம்ம பேக் பீஸுக்கு மேலே இந்த மாதிரி கரெக்டாக லெவலாக எடுத்து போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து தோராயமான அளவு தான். தோராயமான அளவுங்கிறதுனால இங்கேயும் அதிகமாக தான் இருக்கும், இந்த பக்கமும் அதிகமாக தான் இருக்கும். அதை மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் போதும். அதுக்கப்புறமேட்டு இந்த நம்ம ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது இல்லையா, இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இந்த ஷோல்டர் பக்கம் லெவலாக இருக்கணும். இந்த ஷோல்டர் பக்கம் லெவலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்டர் நேராக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆம்கோல் பகுதி இருக்குது இல்லையா, இந்த ஆம்கோல் பகுதியும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இந்த அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நம்ம டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த டாட்டை இந்த மாதிரி தூக்கி விட்டுக்கணும். இந்த டாட்டை இந்த மாதிரி தூக்கி விட்டதும் நமக்கு இந்த பட்டியில் என்ன மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் இருக்கும். நம்ம இந்த இடத்த தான் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் பட்டி பீஸை வந்து மார்க் பண்ணியாச்சு. இதுதான் பட்டி பீஸோடைய ரெடி அளவு. இப்போ இதில் நான் ஒரு மார்க் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்கை நான் இதில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கிறேன். இது வந்து வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். வேறு எந்த ஒரு கருத்துக்காகவும் நான் இந்த கோடு வந்து நான் போடலை. இது வந்து பட்டியோடைய ரெடி அளவு. இந்த ரெடி அளவில் இருந்து நம்ம ஒரு 3/4 இன்ச்சு அதிகமாக எடுக்கணும். இப்போ நான் 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸுக்கு மேலே இப்படியே போட்டோம் அப்படின்னா நான் இந்த அளவை கட் பண்ணி எடுக்கும்போது ரிட்டன் இது வந்து இதுக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் இந்த அளவும் இந்த அளவும் மாறி போகும். இந்த மிஸ்டேக் வருது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். கோடு போட்ட பகுதியில் தான் இந்த அளவு இதில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் நான் இந்த கோடு போட்டு வச்சுருக்கேன். இந்த பீஸுக்கு கீழே இந்த பீஸை இந்த மாதிரி கீழ் நோக்கி வைக்கணும். இந்த மாதிரி கீழ் நோக்கி வச்சிங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் பிட்டு இருந்துச்சுன்னா இதோடைய பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் லைனிங் கிளாத் இருந்துச்சுன்னா இதுலேயும் லைனிங் கிளாத் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் பீஸை வந்து போடணும். இதில் தான் நிறைய மிஸ்டேக் வருது. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல இப்படி கட் பண்ணி பீஸை எடுத்துருங்க.
இப்போ நம்ம இந்த ரெண்டையும் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம மார்க் பண்ண சைடு கரெக்டாக இருக்குது. இப்போ பட்டி பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். அதில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பட்டி வந்து நம்ம ஃப்ரண்ட் பக்கம் ஜாயின் பண்ணும்போது நம்மளுடைய கொக்கி பகுதி இல்லைனா வி பகுதியில் இருந்து தான் ஜாயின் பண்ணணும். இந்த இடுப்பு பகுதியில் இருந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த பக்கம் தான் நம்ம ரெடி அளவு கரெக்டாக எடுத்திருப்போம். இந்த சைடு நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் கழிஞ்சி போகக்கூடிய அளவு தான் இந்த பக்கம் இருக்கும். அதனால் நம்ம இந்த பக்கத்தில் இருந்து தான் நம்ம ஜாயிண்ட் போடணும். இந்த ரெண்டு பீஸையும் ஜாயிண்ட் போடும்போது இந்த முனை இருக்குது இல்லையா, இந்த முனையை லைட்டாக வெளியே எடுத்து விட்ட மாதிரி தையல் போடுங்க. 3/4 இஞ்சி அளவு எடுத்திருக்கோம். ஆனால் தையல் போடுறது 1/2 இன்ச்சாக தான் இருக்கணும். 3/4 இஞ்சி அளவு எடுத்துட்டு அந்த 3/4 இஞ்சிலேயே தையலை ஏற்றக்கூடாது, அப் அண்ட் டவுன் வந்துடும். 3/4 இஞ்சி பாயிண்ட் எடுத்துட்டு 1/2 இன்ச்சு தான் தையல் போடணும். அதே மாதிரி தச்சு முடித்ததுக்கு பிறகு இந்த ரெண்டு அளவும் இந்த மாதிரி சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடைசி நேரம் பார்க்கும்போது இந்த ரெண்டு பீஸில் ஏதாவது ஒரு பக்கம் அப் அண்ட் டவுன் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம தைக்கும் போதே இந்த மாதிரி சமமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் அடுத்த பதிவில் நம்ம வி போடுறதும் கொக்கி பக்கம் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம்.